அன்புள்ள Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பேச இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
இந்த ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
நிகழும் குரோதி ஆண்டு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி மூன்றுக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த மேச ராசியிலிருந்து கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து கிருத்திகை இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சியாக இருக்கின்றார். இந்த குரு பெயர்ச்சி அப்ப இந்த துலாம் ராசி அப்படின்னா நீதி நேர்மை நியாயம், நியாயமானவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு பத்து பேர் ஒரு நியாயம் தர்மம் பேச போனாலும் கூட அதை நான் துலாம் ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா நியாயத்தை கரெக்டா பேசுவாங்க. அப்படிப்பட்ட நீதி நேர்மை நியாயத்தை கடைபிடிக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றதை இந்த பதிவுல பார்க்க இருக்கின்றோம். இதுல என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி குருவாக இருந்த குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்த்தார். இந்த குரு பகவான் இப்போது இந்த குரோதி ஆண்டில் வருகின்ற மே ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அஷ்டம குருவாக செல்கின்றார். இப்ப எட்டில் குரு வந்தால் தொட்டதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப எட்டாம் இடம் என்பது கொஞ்சம் கவனத்தில் கொள்ளக்கூடிய ஒரு இடம்தான். நஷ்டம், போராட்டம், வம்பு வழக்குகள் தானாக தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எதிலும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. எதிலும் பிறரிடம் ஏமாறாமல் இருப்பது, ஜாமீன் போடாமல் இருப்பது, பிறருக்காக நம்ம வந்து வரிந்து கட்டி கொண்டு அவங்களுக்காக ஒரு விஷயத்துக்கு செல்வது, அடுத்தவா விஷயத்துக்கு நாம தலையிடுவது, இதெல்லாம் போகாம இருந்தா நஷ்டத்தை தவிர்த்துக்கலாம். ஒண்ணு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு எட்டில் வந்த குரு பகவான் உங்க விரயஸ்தானத்தை பாக்குறாரு. இப்ப எட்டாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்துல குரு பாக்குறது திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும், திடீர் யோகமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் உண்டு. அப்ப குரு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறதால பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம். அப்ப சுப விரயம் நடக்கும். திருமணம், வீடு கட்டுதல், இடம் வாங்குதல், நிலப்புலங்கள் வாங்கி போடுதல், இது போன்ற விஷயங்களை நீங்க கண்டிப்பாக செய்யலாம். அப்படி செஞ்சீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு, அதே போல சிறைவாசம், வீண் விரைய செலவுகளை தவிர்த்துக் கொள்ளலாம். அடுத்து உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை வந்து ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கிறார். இப்ப ரெண்டாம் இடம் என்பது குடும்பம். எட்டாம் இடத்தில் இருந்து பார்க்கறது இதுவரை குடும்பத்தில் இருந்த விரிசல்கள், ஆஹ் சண்டை சச்சரவுகள் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது கௌரவம், புகழ், அந்தஸ்து, மண்மனை யோகங்கள், தாயார், அதே போல வீடு கட்டுதல், இடம் வாங்குதல், கால்நடைகள் வாங்குதல், அதே போல அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற விஷயங்கள்ல இந்த வருஷத்துல நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அந்த இன்வெஸ்ட் பெஸ்டா இருக்கும். ஆனா அந்த இடம் வாங்குறது, இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குறது எந்த விஷயத்திலும் ஒரு ஆராய்ச்சி இல்லாமல், ஆராய்ந்து அறியாமல் நீங்க போய் காலை வச்சீங்கன்னா அதுதான் சொல்லுவாங்க முன்னோர்கள், ஆழம் தெரியாமல் காலை விடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப எட்டாம் இடத்துல ஒரு குரு வந்துச்சுன்னா நாம நிதானமாக செயல்பட வேண்டும் என்பதை நமக்கு இறைவன் உணர்த்துகிறார். அப்ப இந்த எட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தையும் உங்க குடும்பஸ்தானத்தையும் உங்களுடைய சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப உங்களுக்கு எதிலும் நிதானமா இரு அப்படின்றத இந்த குரு பயிற்சி காட்டுகிறது. இருந்தாலும் கூட குரு பார்வை கோடி நன்மையை தரும் போல எதிலும் ஒரு முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய இன்னல்களை நீங்க தவிர்த்துக் கொள்ளலாம். அதே போல எட்டில் குரு வரும்போது கொண்ட கடலை தானம் கொடுக்கலாம். கொண்ட கடலையை வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஹ் சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க ஆஹ் சாமிக்கு படைச்சிட்டு நீங்க தானம் கொடுத்து வந்தீங்கன்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும், அந்த வரக்கூடிய இன்னல்கள் தவிர்க்கப்படும். அதே போல ஒரு பதினாறு முழம் முல்லை மலர் வாங்கி சிவன் கோயில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வத்துக்கும் போட்டு நவகிரகத்துக்கும் போட்டு வழிபாடு பண்ணி வந்தீங்கனாலும் இந்த அஷ்டம குரு உங்களுக்கு பிரச்சனை பண்ணாது அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஆஹ் ஜனனி ஜோதிட யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.
வணக்கம் வணக்கம், நன்றி ஐயா. அதாவது துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு வந்தாலும் பரிகாரம் இறை வழிபாடு அப்படின்ற முறையில போயிட்டு இருக்கும்போது எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு ஐயா தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ரெண்டாவது, எட்டாம் இடத்துல அஷ்டமத்துல குரு வந்தாலும் மண்மனையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வீடு கட்டலாம், இது போன்ற பலன் அதாவது குருவுடைய பார்வையினால சொல்லியிருக்கீங்க. மிகவும் சிறப்பு. பொதுவா இந்த துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தவர்களுடைய விஷயத்துல மூக்கு நுழைக்காம இருந்தீங்கனாலே போதும், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடலாம்னு சொல்லியிருக்கீங்க. மிக சிறப்பான பலன் துலா ராசிக்கு மிக சிறப்பான பலன் சொன்னீங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி ஐயா.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.